بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وبه نستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, இன்றைய அமர்விலே ஹஜ்ஜுடைய விடயமாக இரண்டாவது அமர்வு மா ஹுக்முல் உம்ரத்தி, உம்ரா கடமையை நிறைவேற்றுவதின் சட்டம். இரண்டாவதாக ஹஜ்ஜு கடமையான ஒருத்தர் உடன் நிறைவேற்ற வேண்டுமா அல்லது தாமதித்து நிறைவேற்றலாமா என்ற இரண்டு கேள்விகளுக்குரிய பதிலை மிக சுருக்கமாக இங்கு நான் தர விரும்புகின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, உம்ரா கடமை, உம்ராவை நிறைவேற்றுவதை வாஜிபா இல்லையா என்பதிலே உலமா பெருந்தகைகளுக்கு மத்தியிலே இரண்டு வகையான கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஒரு சாரார் இன்னஹா வாஜிபத்துன், உம்ரா கடமை நிறைவேற்றுவது கடமை என்றும், சிலர் இன்னஹா சுன்னத்து, நிச்சயமாக உம்ரா ஒரு நபி வழி என்றும் சுன்னத்தான காரியம் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே நேரத்திலே ஒரு சா இன்னும் இன்னும் ஒரு சாரார் மக்கி வகைரிஹி, மக்காவாசிகளுக்கும் மக்காவாசிகள் அல்லாத வேறு பிரதேசத்தில் உள்ளவர்களுக்கு மத்தியிலே வேறுபடுத்தியும் இருக்கின்றார்கள். அவர்கள் சொன்னார்கள், வாஜிபத்துன் அலா கைரில் மக்கி, மக்காவில் வாழாத வேறு பிரதேசங்கள் வாழ்பவர்கள் மீது கடமை என்றும், மக்காவில் வாழ்பவர்கள் உம்ரா கடமை நிறைவேற்றுவது வாஜிபில்லை என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த இரண்டு கருத்திலேயும் நாம் தெரிவு செய்யக்கூடிய கருத்து அன்னஹா வாஜிபத்துன் அலல் மக்கி வகைரிஹி, உம்ரா மக்கிவாசிகள், மக்கத்தில் உள்ளவர்கள், அது அல்லாத பிரதேசம் உள்ளவர்கள் மீது கடமையாகும். ஆனால் அது கடமை என்பது ஹஜ்ஜை போன்ற வலியுறுத்தப்பட்ட ஒரு கடமை என்று சொல்வதை விட ஹஜ்ஜு கடமையை விட சற்று அதுனா தாழ்ந்ததாக இருக்கும், குறைவானதாக இருக்கும். ஹஜ்ஜு கடமை கட்டாயமாக கடமையாக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் ஹஜ்ஜு வந்து அஹது அர்கான் இஸ்லாம், இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமை ஒன்றாக இருக்கின்ற காரணத்தினால் ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கு இடையில சற்று வித்தியாசம் இருக்கிறது. ஹஜ்ஜு ஹஜ்ஜு ஃபர்துன் முஅக்கதுன், கட்டாயமான ஒரு கடமையாக இருக்கும். உம்ராவை பொறுத்தவரையில் அதுக்கு மாற்றமாக அதுவும் உஜூப் என்ற தன்மையிலே சற்று குறைவானதாக இருக்கும். வல்லாஹு அலம். இரண்டாவதாக ஹல் உஜூபுல் ஹஜ் அல் ஃபௌரம் அல தராஹி, ஹஜ்ஜி கடமையான ஒருத்தர் உடன் அதை நிறைவேற்றுவது அவசியமா அல்லது தாமதித்தும் செய்யலாமா என்பதிலேயும் கூட உலமாக்களுக்கு மத்தியிலே முரண்பாடு இருந்தாலும் கூட நாம் இங்கு சரியா சுருக்கத்தை கருத்தில் கொண்டு மிக சரியான கருத்தை மாத்திரம் இங்கு நாம் சொல்ல விரும்புகின்றோம். அஸ்ஸஹீஹு அன்னஹு வாஜிபுல் ஃபோர். வசதி உள்ளவர்கள் அந்த ஹஜ்ஜுடைய கடமை நிறைவேற்ற நிபந்தனைக்குட்பட்டவர்கள் உடன் நிறைவேற்றுவது வாஜிபாகும் என்பதுதான் மிக சரியான விடயமாக இருக்கும். ஏனென்றால் ஒரு மனிதன் ஹஜ்ஜு கடமை ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றுவதற்குரிய வசதி வாய்ப்புகள் பாதுகாப்புகள் எல்லாம் இருக்கின்ற பொழுது அவர் அதை பிற்படுத்துவது ஜாயிஸாகாது, பிற்படுத்துவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்படவில்லை, உடனே நிறைவேற்ற வேண்டும். இதே போலதான் ஜமீயுல் வாஜிபாத் ஷர்ஐயா, அனைத்து காரியங்களும் கூட அனை அனைத்து மார்க்க கடமைகள் அனைத்தும் உடனே நிறைவேற்ற வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, என்றால் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சாபிகுல் ஹைராத், நன்மையான காரியங்கள் நீங்கள் விரைந்து செயல்படுங்கள், இன்னும் சாடியுலா மகஃபிரத் ரப்பிக்கும், உங்கள் இரட்சகனின் மன்னிப்பின்பால் விரைந்து செல்லுங்கள் என்று அல்லாஹு தாலா குறிப்பிட்டிருப்பதனால் இந்த கடமையை நிறைவேற்றுவதிலே நாங்கள் விரைந்து செல்ல வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, உடன் நிறைவேற்றுவது கடமையிலே தாமதித்து செய்யலாம் என்று சொல்லக்கூடிய உலமாக்களுடைய கருத்து அது ஏற்றுக்கொள்ளாத ஒரு காரியமாக இருக்கின்றது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.